வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமாவெங்கட். ஒரு சித்தா மருத்துவர், அவர் படித்து முடிச்சிட்டாரு. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்ல எக்ஸாம் எழுதுறதுக்கு அது கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் அவர் முன்வைத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சித்தா மருத்துவம் அப்படிங்கிறது இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்டதுக்கு நம்முடைய லக்னத்திற்கு கிரகம் எங்கே இருக்குன்னா ரெண்டாம் பாவக அதிபதினு சொல்லக்கூடியது ஆறாம் இடத்துல சம்பந்தப்படணும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல நம்ம பதிவு பண்ணோம். நம்ம குழந்தைகளுடைய ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, படிக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வீடியோ பார்த்துட்டு நண்பர்களாலும் சரி, என்னுடைய குழந்தையோடது வந்து ஆறாம் இடத்துல இருக்குது, நட்சத்திர புள்ளி கிரகம் ஆறாம் இடத்துல இருக்குது, அப்போ வந்து அவங்க படிப்பு எப்படி இருக்கும், நல்லா இருப்பாங்களா, அவங்களுக்கு ஏதாட்டி பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள் தான் பெற்றோர்களுக்கு உண்டான ஒரு கவலை அப்படிங்கிறதே சொல்லலாம். இப்போ இந்த பெண்ணுடையது பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் எப்போ ஆரம்பிச்சதோ, ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி எப்போ ஆரம்பிச்சதோ அப்போதுலேருந்து ALP லக்னம் விசாக நட்சத்திரம் 4வது பாதம். குரு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடியது ஆறாம் இடத்துல இருக்குது. நல்லா இருக்குதானா? நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போதே அவங்களுக்கு அந்த மருத்துவம் சார்ந்தது அப்படிங்கிறது, இல்லைன்னா பிரச்சனைக்குரிய கல்வின்னு சொல்லுவோம், அது சார்ந்த நிகழ்வுகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இது மருத்துவம்னு சொல்லலாம், லா சொல்லலாம், அதாவது பிரச்சனைக்குரிய கல்விகள், கொஞ்சம் கோடிங் பண்ணுறது, அந்த இதாட்டி ரிசர்ச் ஓரியன்டாக செய்யக்கூடிய தன்மைகள் இந்த குழந்தைகளுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த ஜாதகத்தை இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நட்சத்திர புள்ளி இங்கே விசாகம் 4வது பாதம் முடிஞ்சு அதுக்கப்புறம் யார் வருவாங்கன்னா அனுஷ நட்சத்திரம் போகும். அந்த 4 வருடம் 5 மாதம் 10 நாள். அந்த சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னா அவரும் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அதுவும் சிறப்பாக இருக்குதானா இவங்க அந்த ப்ராப்ளமேட்டிக்குள்ள கல்வி படிக்கிறதுனால அதுவுமே சரியாக இருக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம், ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். நோய் கடன் எதிரி அப்படிங்கிறது சொல்லுவோம். இப்போ அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி இவங்க படிக்கிறாங்களான்னா தாராளமாக படிக்கலாம். அது சார்ந்த ஜாதகம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதானா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் பாவக கிரகம் ஒரு ஜாதகருக்கு கல்வி ஸ்தானம். கல்வி ஸ்தானாதிபதி எங்க இருக்கிறாருன்னா அவரும் இங்க ஆறாம் இடத்துல தான் இருக்குது. அதுவும் சரியா இருக்குதானா கண்டிப்பாக சரியாக இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகர் கேட்ட கேள்வி, நாங்கள் சித்தா மருத்துவம் அப்படிங்கிறத படிச்சு முடிச்சுட்டாங்க, எப்போ வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகுது. இப்போ அவங்க அரசு தொடர்புடைய அதாவது வேலைகளுக்கு உண்டான எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க. எப்போ வேலை கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டை 3 அப்படிங்கிறத விட கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் அரசு தொடர்புடைய வேலைகள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல இருக்கிறனால அரசு அப்படிங்கிறது அவங்களுக்கு யோகமாக அமையும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. இது சரியா இருக்குமானா இவங்களுக்கு ரொம்ப சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு அங்கே சொல்லப்பட்டது.
இப்போ நம்ம இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தாலுமே ரொம்ப அருமையானதாக இருக்குது. மூணாம் பாவகம் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது. அங்கே எங்கே இருக்குதுன்னா ஆறாம் இடத்துல. இப்போ இந்த லக்னம் எப்போ ஆரம்பிச்சதோ அப்போத்துலேருந்தே இவங்களுக்கு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக ஓடும் அப்படிங்கிறது சொல்லலாம். நாலாம் பாவகம் வீடு, வண்டி, வாகனங்கள். அது எங்கே இருக்குதுன்னா ஆறாம் இடத்துல. அப்போ அம்மா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், என்ன செஞ்சாலுமே அங்கே கொஞ்சம் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கொடுக்குமானா கொடுக்கும். ஐந்தாம் இடம் மனம் சம்பந்தப்பட்டது. அதில் யார் இருக்காங்கன்னா சந்திரன் இருக்கிறாரு. சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்ட் அப்படிங்கிறது ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது யாருன்னா நம்மளோட பிரச்சனைன்னு சொல்லலாம். எங்கே உட்காந்துருக்குன்னா லக்னத்தில் உட்காந்துருக்குது. ஜாதகராக தான் இந்த கல்வியை தேர்ந்தெடுத்தாரு, ஜாதகராக தான் இதை முடிவு பண்ணாரு அப்படிங்கிறது சொல்லலாம். அது ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது இவங்களுடைய நண்பர்கள் ஸ்தானம். அவங்க எங்கே இருக்காங்க? ஒம்போதாம் பாவகத்தில். அது சிறப்பாக இருக்குதுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் பாவகம்னு சொல்லக்கூடியது யாரு? தீராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது சொல்லுவோம். எங்கே இருக்குதுன்னா 11ல். அப்போ ஒரு பிரச்சனையை தேடி அதுலேருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு தானே சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு ஒரு செயலும் ஒரு போராட்டத்துடன் தான் செய்வாங்க. அதுலேருந்து சக்ஸஸ் இருக்குமானா இருக்கும். 1க்கு 2 தடவை முயற்சி செய்வதும் அது பலிதமாகக்கூடிய ஒரு தன்மை இந்த பெண்ணிற்கு இருக்குதானா கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஒன்பதாம் பாவகம் தந்தை ஸ்தானம். அது எங்கே உட்காந்துருக்குது? அஞ்சாம் இடத்துல. நல்லா இருக்குதானா? நல்லா இருக்குது. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டை விட இஷ்ட தெய்வ வழிபாடு தான் இந்த பெண் அதிகமாக விரும்புவாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி 10ஆம் பாவக தொழில் ஸ்தானம், அதுவும் இங்கே நல்லா இருக்குது. 11ஆம் பாவகாதிபதி அவரும் சிறப்பாக இருக்கிறாரு. அதே மாதிரி 12ஆம் பாவாதிபதி விரயம், அவர் எங்கே இருக்கிறனா 9ல். அப்போ அதிகமான செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தேவையில்லாத நமக்கு ஏதாட்டி ஒரு தேவைன்னா 1க்கு 2 தடவையாக செலவு பண்ணக்கூடிய தன்மை இந்த பெண்ணிற்கு அப்படிங்கிறது முழு ஜாதகத்தையும் அந்த ஜாதகருக்கு சொல்லப்பட்டது. அக்ஷயலக்ன பத்ததியில் ஒரு ஜாதகம் சொல்கிறதும் ஒரு நிகழ்வை வந்து இங்கே எடுத்து கூறுவது அப்படிங்கிறது ரொம்ப அருமை. ஏன்னா ஒரு சித்தா மருத்துவத்துக்கு உண்டான ஒரு ஜாதகம், அதுவும் இந்த ரெண்டாம் பாவக கல்வி 6ல் உட்காந்துருக்குது. ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்தில் உட்காந்துருக்கனால விருப்பப்பட்ட கல்வி, அவங்க மனசுக்கு பிடித்த கல்வியை தான் அவங்க படிச்சிருக்காங்க. அதில் வெற்றி பெற்றாங்களான்னா பெற்றாங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திக்கலாம்.